ஒருத்தருக்கு அழகான முகம் இருக்கிறது, அதை சொல்லணும், விளக்க வேண்டும் என்றால் சந்திரனை போன்ற முகம், வட்டமாக இருக்கிறது, வெளுப்பாக இருக்கிறது, குளிர்ச்சியாக இருக்கிறது. சந்திரகாந்தானனம் ராமம் அதீவ பிரியதரிசனம்னு வால்மீகியே சொல்றார். சந்திரனை போன்ற முகமுடையவன் ராமன் என்று சொல்லலாம். அப்போ ஒரு எடுத்துக்காட்டை சொல்லிதானே இன்னொரு பொருளை நாம புரிய வைக்க முடியும். அதை போல இந்த வானம் இருக்கே, ககனம், வானத்தை ஒரு குழந்தைக்கு புரிய வைக்கணும்னு வச்சுங்களேன், எதை எடுத்துக்காட்டா சொல்ல முடியும்? இந்த வானம் இருக்கே, இதை போல பெரியது அப்படின்னு வேறு ஒரு பொருளை காட்டவே முடியாது. ஒரு குளத்தை காட்டினாலோ கடலை காட்டினாலோ கடலுக்கும் அளவு உண்டு, குளத்துக்கும் அளவு உண்டு, மலைக்கும் அளவு உண்டு. அளவில்லாத அளவுக்கு வானத்தை போல வேறு எதுவுமே பெருசு கிடையாது. அப்ப வானத்தை புரிய வைக்க வேண்டும் என்றால் வானத்தையே தான் எடுத்துக்காட்டா சொல்ல முடியும். அதே போல சாகர சாகரோபமஹா, கடலை ஒருவருக்கு புரிய வைக்க வேண்டும் என்றால் எவ்வளவு ஆழமுடையது, கடலை போல் ஆழமுடையது, வேற எடுத்துக்காட்டே சொல்ல முடியாது. அதை போல் ராமனுக்கும் ராவணனுக்கும் நடந்த யுத்தத்துக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு ஓமை சொல்ல வேண்டும் என்றால் வேற எதையுமே தேட முடியாதான். பாணாசுரனுக்கும் கண்ணனுக்கும் யுத்தம் நடந்தது, கரதூஷணர்களுக்கு ராமனுக்கும் யுத்தம் நடந்தது, அதெல்லாம் கிட்டக்கையே வராது. அப்பேற்பட்ட யுத்தம் அகோராத்திர விபாகமர, பகல் இரவு வேறுபாடு கிடையாது, தொடர்ந்து யுத்தம், பீமமான யுத்தம் நடந்தது, அதுக்கு வேற எடுத்துக்காட்டே கிடையாதுன்னு வால்மீகி தெரிவிக்கிறார். ஆனா அந்த யுத்தத்தில் கூட ராமன் ராவணனை கொன்றதை விட வாலியை கொன்றதுதான் மிக அற்புதமான செயல். ஏன்னா ராவணனை விட பலம் வாய்ந்தவனாம் வாலி. இது ஹனுமார் தானே ஒரு முறை சொல்லுகிறார். சுந்தரகாண்டத்தில் லங்கைக்கு ஹனுமான் செல்லும் போது சிறை பிடிக்கப்படுகிறார். ராவணனுடைய அரண்மனையிலே ராவணுக்கு முன்னால் சபையிலே நின்று பேசிக் கொண்டிருக்கும் போது துவயா விஜ்ஞாத பூர்வஸ்து வாலி வானர புங்கவஹா என்று வேணும்னு குத்தராப்புல பேசுகிறார் ஹனுமான். ராவணா, உனக்கு இந்த வாலின்னு ஒரு குரங்கை பத்தி கேள்விப்பட்டிருக்க இல்லையா, உனக்கு தெரியுமே, நன்னா தெரியுமே அப்படின்னு ஹனுமார் கேட்கிறாராம். எதுக்காகனால் அந்த வாலியை ராமன் ஒரே ஒரு அம்பாலே வீழ்த்தி விட்டான். அப்ப புரிஞ்சுக்கோ, அப்பேற்பட்ட சக்திசாலியான வாலியையே ஒரு அம்பில் வீழ்த்தினவனுக்கு உன்னை வீழ்த்துவது ஒரு பொருட்டே கிடையாது, அதனால் ராமனோடு சண்டைக்கு செல்லாதே என்று சொல்லுகிறார். சரி, வாலியனுடைய பலம் ராவணனுக்கு எப்படி தெரியும்? துவயா விஜ்ஞாத பூர்வஸ்து, வாலியின் பலத்தை நீ முன்னமே அறிவாயே ராவணா என்று எப்படி சொல்லுகிறார்னால், அது முன்னாடி நடந்த ஒரு கதை. ராவணனுக்கு அதிகமான அகங்காரம், தனக்கு நிகராக யார் சண்டையிடுவார்கள் என்று ஆங்காங்கு தேடிச் சென்றான். கடைசியில வாலிதான் மிகுந்த பலசாலின்னு கேள்விப்பட்டு வாலியோட சண்டை போடுவதற்காக ராவணன் கிஷ்கிந்தை வாசலுக்கு சென்று கூக்குரலிட்டு அழைத்தானாம், சண்டைக்கு வா என்று அழைத்தான்.
அது சந்தியாவந்தனம் பண்ண வேண்டிய காலம். அதனால வாலி கேட்டானா, ஒரு 15 நிமிஷம் இரு, நான் சந்தியாவந்தனத்தை முடித்து விட்டு வந்து விடுகிறேன், வந்து உன்னோட சண்டை போடுறேன்னு வாலி சொன்னா. அதெல்லாம் பொறுக்க முடியாது, இப்போ உடனே வா. இது என்னது, எதிரி ஒருத்தன் வந்து கர்ஜித்து உன்னை சண்டை கழைக்கும் போது சந்தியாவந்தனம் பண்ணம்னு சொல்றாயே, அதெல்லாம் முடியாது, உடனே சண்டைக்கு வான்னு ராவணன் வற்புறுத்தினான். வாலிக்கு தர்மத்தை விடுவதற்கு எண்ணம் கிடையாதான். அதனால ராவணனை இப்படி தன்னுடைய கைக்கு கீழே இடுக்கிண்டானான். இடுக்கிண்டு சந்தியாவந்தனம் பண்றதுக்கு நம்மளை போலெல்லாம் சந்தியாவந்தனம் பண்றது கிடையாது. கிழக்கு நோக்கி அர்க்யம் விடணும், வடக்க நோக்கி அர்க்யம் விடணும்னா இருக்கிற இடத்துல நாம கிழக்க நோக்கி அர்க்யம் விட்டுடுறோம், வடக்க நோக்கி அர்க்யம் விட்டுடுறோம், முடிச்சிடுறோம். வாலிக்கு இருந்த சக்திக்கு கிழக்கு அர்க்யம் விடணும்னால் கிஷ்கிந்தையிலிருந்து ஒரு தாவு தாவுவானாம், நேர கிழக்கு கடற்கரைக்கு போய் இறங்குவானாம், சமுத்திரத்திலேருந்து தண்ணீர் எடுத்து அர்க்ய பிரதானம் பண்ணுவானாம். மேற்க விடணும்னா நேர மேற்கு கடற்கரைக்கு வருவானாம். இப்படி அந்தந்த கடலுக்கு தாவி சென்று அர்க்யம் கொடுப்பானா வாலி. அப்படியே ராவணனை கைக்கடியில இடுக்கின்றார். கிழக்கு சமுத்திரத்துக்கு தாவினார், மேற்கு சமுத்திரத்துக்கு தாவினார், தெற்கு சமுத்திரத்துக்கு தாவினார். திரும்ப கிஷ்கிந்தைக்கு வந்து சந்தியாவந்தனம் முடிச்சாச்சு. ராவணனை விடுவித்து விட்டு, இப்ப வா ராவணா, ஏதோ சண்டை போடணும்னு சொன்னியே வரியான்னு கேட்டாராம். இல்ல இல்ல, உம்மை பார்த்து சேவிச்சுட்டு போலான்னு வந்தேன், இதுக்கு மேல சண்டை போடுவதற்கு தேவையே கிடையாதுன்னு சொல்லி ஓடிவிட்டான் ராவணன். அப்படித்தான் ராவணனுடைய சக்தி. அந்த ராவணனை விட பலசாலி வாலிதான். அந்த வாலியை கொல்லும் போது ராமன் தன்னுடைய சக்தி என்ன, சாமர்த்தியம் என்னன்னு காட்டுகிறார். வால்மீகி இந்த கதையை துவங்கும் போது நாரதரிடத்துல சில கேள்விகளை கேட்கிறார். 16 குணங்களை பட்டியலிட்டு இந்த 16 குணங்களையும் உடையவர் யார் என்று நாரதரிடத்துல வால்மீகி கேள்வி கேட்கிறார். அதுல சொல்றார், கோன்வஸ்மின் சாம்பிரதம் லோகே குணவான் கஷ்ட வீரியவான் தர்மஜ்ஞச்ச கிருதஜ்ஞச்ச சத்யவாக்கியோ திருடவிரதா சாரித்ரேண ச கோயுக்தா சர்வபூதேஷு கோஹிதா வித்வான் கஹ கஸ் சமர்த்தச்ச. சமர்த்தன் அப்படின்னா சாமர்த்தியம் உடையவர். என்ன சாமர்த்தியம்? எந்த எதிரி வந்தாலும் தனக்கு ஒரு சின்ன வாட்டம் கூட ஏற்படாமல் அவர்களோடு சண்டையிடக்கூடிய சாமர்த்தியம் ராமனுக்கு உண்டா. ஒருவர் தன்னுடைய படைக்குள்ளே இப்படி நடந்து போயிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க, தைரியமா நடப்பாரோ இல்லையோ. ஆனா எதிரிகளுடைய படைக்குள்ள நுழைய வேண்டும் என்றால் கொஞ்சம் பயம் ஏற்படும். அந்த பயமே ராமனுக்கு கிடையாதான். ஒரு புலி எப்படி மான் கூட்டத்துக்குள்ள நுழையும் போது பயம் இல்லாமல் நுழையுமோ அதை போல ராட்சசர்கள் எத்தனை பேர் வந்தாலும் ராமன் சண்டை போடுவாராம். அந்த சாமர்த்தியத்தை தான் பகவான் காட்டினார். அது நிஜமாவே பரீட்சை. பகவான் தேறிய பரீட்சைகள் பார்க்கும்போது ராமாயணத்துல பல இடங்களிலே பகவானுடைய சாமர்த்தியத்தை பார்க்கலாம். குறிப்பாக சுக்ரீவனுக்கு தன் பேரிலே நம்பிக்கை ஏற்பட வேண்டும் என்பதற்காக பகவான் 2 பரீட்சைகளை தான் மேற்கொண்டு தேர்ச்சி பெற்றிருக்கிறார். சுக்ரீவனோடு எப்படி நட்பு ஏற்பட்டது, அவருக்கு என்ன செய்து கொடுக்கிறேன்னு ராமன் சொன்னார். ஆனால் சுக்ரீவனுக்கு நம்பிக்கை ஏற்படவில்லை.
வாலி எப்பேற்பட்ட பலசாலி, வாலியை கொல்லும் அளவுக்கு ராமனுக்கு சக்தி உண்டா என்று சுக்ரீவனுக்கு தெரியாது. சக்தி இருக்கு, நட்பு கொண்டு விட்டான் முன்னமே. நட்பு கொண்ட பிறகும் சந்தேகம் ஏற்பட்டபடியால் அந்த சந்தேகத்தை தீர்ப்பதற்காக இரண்டு தேர்வுகளை வைத்தானா. இந்த ரெண்டிலும் நீ தேர்ச்சி பெற்றால் வாலிக்கு நிகரான சக்தி உடையவன் தான் என்று ஒப்புக்கொள்ளுகிறேன்னு சொன்னார். அந்த ரெண்டு பரீட்சைகளிலும் ராமன் தேர்ச்சி பெற்றார். அதற்கு மேல் வாலியோடு சண்டையிட்டு கொன்ற பிறகு மறைந்திருந்து அம்பை எய்து கொன்றான் ராமன். அதுக்கப்புறம் பெரிய தேர்வு, நீ செய்தது தர்மம் தானா என்று வாலி பலவிதமான கேள்விகளை கேட்கிறான். கம்பராமாயணத்திலும் பல அழகான கேள்விகள், அதற்கான பதில்களை கம்பர் தெரிவிக்கிறார். வால்மீகி ராமாயணத்திலும் கேள்வி பதில்கள் அழகாக அமைந்திருக்கின்றன. அந்த கட்டத்தை பார்த்தோம்னால் ராமன் தர்மத்தை மீறி எங்கும் நடந்து கொள்ளவில்லை. தன்னுடைய பக்தனை ரட்சிக்க வேண்டும், பகைவனை அழிக்க வேண்டும் என்றாலும் தர்மத்தை மீறி பகவான் நடந்தார். அவர் தர்மத்துக்கு கட்டுப்பட தேவையே கிடையாது. அவர் எதை செய்கிறாரோ அதுதான் தர்மம்னு உலகம் கொள்ள போகிறது. ஆனாலும் தர்மத்துக்கு கட்டுப்பட்டு பகவான் நடந்தார். அப்ப அவர் அந்த பரீட்சை அதர்மத்தின் வழியில் தர்மத்தை நிலைநாட்டிவரும் அல்ல, தர்மத்தின் வழியிலே நடந்தவர் என்கிற பரீட்சைகளும் தேர்ச்சி பெற்றார். இந்த சில பரீட்சைகளை பற்றித்தான் இன்றைய தினம் நாம் அனுபவிக்க இருக்கிறோம். முதலிலே எங்கு தொடங்க வேண்டும்? சுக்ரீவனுக்கும் ராமனுக்கும் நட்பு ஏற்படுகிறது. பஞ்சவட்டியில் இருக்கும்போது மாயமானாக மாரீசன் வந்தான். அதை பிடிப்பதற்காக ராமன் புறப்பட்டு சென்றார். அந்த சந்தர்ப்பத்திலே ராவணன் சீதையை அபகரித்துக் கொண்டு லங்கைக்கு அழைத்துச் சென்றான். திரும்ப வந்த ராமனுக்கு சீதை எங்கு என்று தெரியவில்லை. அங்காங்க சுத்திண்டே இருக்கார், அழுதுண்டே இருக்கார். பல நாட்களுக்கு மூர்ச்சை அடைந்து மயக்கமடைந்து ராமன் விழுந்து கிடந்தானாம். எங்கு சீதையை தேடுவதுன்னு தெரியவில்லை. மலையை பார்த்து அழறார், கடலை பார்த்து அழறார். ஒரு மரத்தை பிடிச்சிட்டு உனக்கு தெரியுமா சீதை எங்க போயிருக்கான்னு, நீ எனக்கு தானே செய்தி சொல்லுகிறாயா என்று பிராணிகளிடத்திலும் தாவரங்களிடத்திலும் மலைகளிடத்திலும் கேட்டுக்கொண்டு இப்படி ராமன் தெரிந்து கொண்டு வருகிறார். தூங்குறதே கிடையாது. பகவானுக்கு தூக்கமே வராதான். அப்படி ஒருவேளை தூங்கினாலும் பாதி தூக்கத்துல திடீர்னு சீதே சீதேன்னு சொல்லிட்டு எழுந்துருவாராம். அவள் நினைவு ஏதாவது வந்து எந்த பொருளை பார்த்தாலும் இந்த ஒரு புஷ்பத்தை பார்த்தா இதை சீதை சூடிக்கொண்டால் எப்படி இருக்கும் நினைக்கிறார். ஒரு சந்திரனை பார்த்தால் ஓ இந்த சந்திரனை போலத்தான் சீதையனுடைய முகம் இருக்கும்னு நினைக்கிறார். அப்படி சீதையை விட்டு பிரிந்து அழுது கொண்டே ஆங்காங்கு திரிந்து வந்தவர் கபந்தன் என்று ஒரு ராட்சசனை சந்திக்கிறார். அவனையும் கொன்று விடுகிறார். அந்த கபந்தன் தான் வழி சொல்லுகிறான், நீ பம்பை கரையில் இருக்கக்கூடிய சுக்ரீவன் என்பவரை பார். பம்பை என்பது ஒரு சரஸ். பம்பை என்கிற நதி கேரளத்திலே ஓடுகிறது. இது அந்த நதி கிடையாது. பம்பை என்று ஒரு சரஸ், ஒரு பொய்கை குளம். அந்த குளம் கிஷ்கிந்தையிலே இருக்கிறது. அந்த பம்பா சரஸின் கரையிலேதான் ஒரு ரிஷ்யமூகம் என்கிற பர்வதத்திலே சுக்ரீவன் இருக்கிறான். வானரர்களுக்கெல்லாம் அரசன். அவனை நீ சந்தித்து அவனோடு நட்பு கொண்டாய் என்றால் உனக்கு நன்மை ஏற்படும் என்று கபந்தன் வழிகாட்டுகிறார். போற வழியில சபரின்னு ஒரு வேடுவ பெண் இருக்கிறாள், அவளை சந்தித்து விட்டு நீ சுக்ரீவனை பார்க்க போகலாம்னு சொல்றார். சரின்னு ராமனும் போய் சபரிக்கு அனுகிரகித்து அவள் கொடுத்த காய்கனிகளை எல்லாம் உண்டு அவளையும் மோட்சத்துக்கு அனுப்பி வைத்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு கிஷ்கிந்தைக்குள்ளே நுழைகிறார். அங்கு அழகான சூழல்களை எல்லாம் பார்த்துட்டு இவ ரெண்டு பேரும் இவர்களுடைய வேஷத்தை பார்த்தால் ஏதோ தபஸ்விகளை போல சடை முடி இருக்கு, மாந்தோல் மரவுரி அணிந்திருக்கிறார்கள், பெரிய ஆபரணங்கள் எல்லாம் கிடையாது, பார்த்தா ஒரு முனிவரை போன்ற வேஷம் இருக்கிறது. ஆனா தோள் வலிமையை பார்த்தால், கையில் இருக்கிற வில்லு அம்பு ஆயுதங்களை பார்த்தால் பெரிய க்ஷத்திரியர்களைப் போல் தெரிகிறது. அப்ப இவர்கள் யார் என்று சரியாக புரியாதபடியால் மலை உச்சியிலிருந்து சுக்ரீவன் இவர்கள் வருவதை பார்க்கிறான். பார்த்த உடனே அவனுக்கு பயம். வாலி தன்னை கொல்லுவதற்காக யாரோ ரெண்டு பேரை அனுப்பியிருக்கிறானோ என்று அவனுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. வாலிக்கு பயந்துதான் ரிஷ்யமூக பர்வதத்திலே ஒளிந்து கிடக்கிறான் சுக்ரீவன். வாலி ரிஷ்யமூக பர்வதத்துக்கு வர முடியாது. ஒரு ரிஷியினுடைய சாபத்தின், மதங்கர்னு ஒரு முனிவர், அந்த மதங்க முனிவருடைய சாபத்தின் காரணமாக இந்த ரிஷ்யமூகம் பர்வதம் இருக்கிற இடத்துக்கு வாலியால நுழைய முடியாது, நுழைந்தால் அவனுக்கு மரணம் ஏற்படும் என்று சபித்திருந்தார் முனிவர். அதனால அதை தெரிஞ்சுண்டு இந்த இடத்துலதான் அவன் நிம்மதியா இருக்க முடியும்னு சுக்ரீவன் மறைந்து வாழ்ந்து வருகிறான். அதனால வாலி தான் வர முடியாது என்பதனால் யாரோ ரெண்டு பேர் பெரிய வீரர்களை ஏற்பாடு செய்து தன்னை கொல்லுவதற்காக அனுப்பி உள்ளானோ என்று சுக்ரீவனுக்கு பயம். பயந்து போய் என்ன பண்றது? குரங்கு ஏற்கனவே தாவக்கூடிய புத்தி, மனசு நிலையா இருக்காது, பயம் வேற வந்து விட்டால் என்ன பண்றதுன்னே தெரியல. திடீர்னு ஆன்னு கத்துறது. சுக்ரீவன் குதிக்கிறார், பாறையிலிருந்து பாறைக்கு தாவறார், வாலை எடுத்து எடுத்து தரையில அடிச்சுக்கிறார். என்ன பண்றதுன்னே தெரியல, மரத்துக்கு மரம் தாவின்னு இருக்கார். கடைசியில எல்லாருமா சேர்ந்து ஹனுமானிடத்திலே சென்றார்கள். எங்களுக்கு என்ன செய்வதுன்னு தெரியவில்லை, வந்தவர்கள் யார் என்று சரியா அறிந்து சொல்ல வேண்டும், ஆனா நாம யாருன்னு சொல்லவே கூடாது. இதுதான் சுக்ரீவன் சொல்றது. நீ இதை ஏதான ஒரு வித்தைய பண்ணி நாம் யார் என்று ராமனுக்கு சொல்லவே கூடாது, ஆனா அவர் யாருன்னு மொத்தமா தெரிஞ்சுக்கணும். நமக்கு அந்த கைபேசியில யாரான அழைப்பா, அழைச்ச உடனே யார் பேசுறதுன்னு கேட்போம். எனக்கு இன்னார்கிட்ட பேசணும்னு சொல்லுவா. முதல்ல அவ இன்னார்னு முழுக்க கேட்டு தெரிஞ்சுட்டுருவோம். அப்புறம்தான் நாம யாருன்னே அவகிட்ட சொல்லுவோம். அவ குலங்கோத்திரம் எல்லாம் கேட்டுன்ட்டு இல்ல அவர் ஊர்ல இல்ல வெளியில போயிருக்காருன்னு சொல்லி அலைபேசியை வச்சிருவோம். அதை போலத்தான் சுக்ரீவன் சொல்றார், சட்டபுத்தி, ராமனை ஏமாற்ற வேண்டும் என்கிற புத்தியாலே எப்படியாவது ராமன் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனா நம்முடைய நிலை, சுக்ரீவன் இங்குதான் இருக்கிறார்னு வெளியிட்டு விட வேண்டாம், நீர் குரங்கு என்றே சொல்லிக் கொள்ள வேண்டாம் என்று சுக்ரீவன் சொல்லுகிறார். சரின்னு ஹனுமானும் வேடமிட்டு கொண்டு கபிரூபம் பரித்யஜ்ய ஹனுமான் மாருதாத்மஜா பிக்ஷுரூபம் ததோ பேஜேன்னு வால்மீகி சொல்லுகிறார். ஒரு பிக்ஷுகன், ஒரு வழிப்போக்கன், யாரோ ஒரு பிக்ஷை எடுத்து வாழக்கூடிய ஒருவரை போல வேடமிட்டு கொண்டு ராமனையும் லக்ஷ்மணனையும் வந்து சந்திக்கிறார். வரும்போது அவருக்கும் கபட புத்தி தான்.
ராமனை ஏமாற்ற வேண்டும். நேர்மையான எண்ணத்தோடு ஹனுமான் வந்திருந்தால் தன்னுடைய சுயரூபத்தோடு வந்திருக்கணுமோ இல்லையோ. சுயரூபத்தை மறைத்து கொண்டு ராமனுக்கு யார் என்று காட்டாமல் அவனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற எண்ணத்தோடு தான் ஹனுமான் வருகிறார். வந்த உடனே, ஆனா இவர்களை சேவித்த உடனே அவருக்கு மனசில் பல எண்ணங்கள் உதிக்கின்றன. ராமனை பார்த்தால் அவனுடைய அழகுக்கு ஹனுமான் முதலிலே ஈடுபட்டு விட்டாராம். ஹனுமான் பெரிய வைராக்கிய சிகாமணி. அவருக்கு பெண்ணாசையும் கிடையாது, பொன்னாசையும் கிடையாது, மண்ணாசையும் கிடையாது. எல்லா ஆசைகளையும் துறந்தவர். அப்பேற்பட்டவருக்கு ராமனுடைய வீரம் கூட ஈர்க்கவில்லை. ராமனுடைய அழகை பார்த்தவுடனே அவர் மனசுல இருந்த தவறான எண்ணங்கள் எல்லாம் மாறிப்போயின. நம்ம பகவானை போய் சேவிக்கிறோமோ இல்லையோ, நாம என்னதான் வஞ்சன புத்தியோடு போனாலும் அவரை சேவித்த பிறகு அந்த எந்த வஞ்சனையும் மனசுல இருக்கவே இருக்காது. இது ஆழ்வாருக்கு தெரிஞ்சுது. வேணும்னு ஒரு பாசுரம் பாடினார். பகவானை அழைத்து அழைத்து பார்த்தார். நீ வந்து எனக்கு காட்சி கொடு காட்சி கொடுன்னு நம்மாழ்வார் கேட்டு பார்த்தார். பகவான் வரவே இல்லை. இவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. சரின்னு ஒரு வாய்ப்பு, அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பது போல பாசுரம் பாடினார். பாவினி என்று ஒன்று சொல்லாய் பாவியேன் காண வந்தே என்று ஆழ்வாருடைய பாசுரம். பகவானே, என்கிட்ட பாபம் இருக்கிறது என்பதால் தானே நீ காட்சி கொடுக்க மறுக்கிறாய். உனக்கு தைரியம் இருந்தால் நேர என் கண் முன்னால வந்து நின்னு ஆழ்வாரே நீர் பாபி என்று சொல்லும் பார்ப்போம் அப்படின்னு ஆழ்வார் சவால் விட்டாராம். பகவானுக்கு புரியல, ஏன் இதுல என்ன கஷ்டம்? நேர வந்து ஆழ்வார்கிட்ட ஆமாம் நீர் பாபம் செய்தவர்னு சொல்லுவேனே, என்ன கஷ்டம்னால் ஆழ்வாருக்கு என்ன சாமர்த்தியம், பகவான் வந்து கண் முன்னால் நின்ற உடனே அவரை கண்டவுடன் பாபங்கள் எல்லாம் போய்விடுகின்றனன்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. வித்யதே ஹிருதய கிரந்திகி க்ஷீயந்தே சாஸ்ய கர்மாணி. பகவானை ஒருவன் நேரில் கண்டுவிட்டால் அவன் பாபங்கள் எல்லாம் விலகி விடுகின்றன. பாபங்கள் விலகிவிட்டால் அவரை பார்த்து பாப்பின்னு சொல்லவே முடியாது இல்லையோ. அப்ப ஆழ்வாருக்கு பகவானை சேவிக்க வேண்டும். சேவிக்கிறதுக்கு ஒரு சாக்கு, நீ நேர்ல வந்து பாவின்னு சொல்லு ஏற்றுக்கொள்ளுகிறேன்னு சொன்னார். பகவான் நேர வந்தார். பார்த்த உடனே ஆழ்வாருக்கு பாபம் போய்விட்டது. பாப்பின்னு பகவானால சொல்லவே முடியல. ஆனா ஆழ்வார் சேவிச்சுட்டார். இப்படி ஏமாத்தி பகவானை கூப்பிட்டாராம். அந்த அளவுக்கு நேர்மை. அவர் நேர்மையே வடிவமாக இருக்கிறபடியால் நாம நேர்மையற்று இருந்தாலும் எத்தனை பாபத்தோடு இருந்தாலும் அவர் முன்னால் அந்த நேர்மை வந்தே தீரும். பகவானுக்கு கருணை இருக்கிறது. அப்ப நமக்கு கருணை இல்லாவிட்டாலும் அவரோட சேர சேர கருணை வந்துருமா. அவருக்கு பொறுமை இருக்கு, அஹிம்சை இருக்கு, சத்தியம் பேசுவது உள்ளது, எத்தனை நேர்மை இருக்கிறது, எல்லா குணங்களும் இருக்கின்றன. நேர்மை நேர்மை என்றால் மூன்று கரணங்களும் ஒரே போல் வேலை செய்ய வேண்டும். மனம், மொழி, மெய், மூன்று கருவிகளை பகவான் கொடுத்திருக்காரோ இல்லையோ. எதை மனசால நினைக்கிறோமோ அதையே வாயால பேசணும். வாயால பேசினதையே காயத்தால செய்ய வேண்டும். இது மூன்றும் ஒன்றாக இருந்தால் அவனைத்தான் நேர்மை உடையவன்னு சொல்லுவா. நேர்மை அற்றவன் என்றால் மனசுல வேற வச்சுட்டு வேற பேசுறது, வேற பேசினாது ஆனா நடப்பது வேறாக இருந்தால் அவன் துராத்மா, அவன் தீய நடத்தை உடையவன், நேர்மை அற்றவன் என்று பொருள். ஹனுமானுக்கு உள்ளத்தில் இருக்கிறது வேறு, ஆனா வெளியில காட்டினது வேறு. அப்படி கபட புத்தியோடு வந்தவர் ராமனுடைய தோள் அழக சேவிச்சாராம். சேவிச்ச உடனே அவர் சொல்லக்கூடிய வார்த்தை வால்மீகி சொல்லுகிறார், ஆயதாச்ச சுவிருத்தாச்ச பாகவ பரிகோபமாக சர்வபூஷண பூஷாருகாக கிமர்த்தம் ந விபூஷிதாக. ராமனுடைய தோள் அழகை பார்த்து, ராமா இப்பேற்பட்ட அழகான தோளை மறைத்து கொண்டு வர வேண்டாமா? ஒரு ஆபரணம் அணிந்து கொண்டோ ஒரு போர்வை போத்தி கொண்டோ மறைத்து கொள்ள வேண்டாமா? நம்ம வீட்டிலேயே ஒரு குழந்தை ரொம்ப அழகா இருக்குன்னு வச்சுங்களேன், அழகா இருக்கோ இல்லையோ குழந்தைனாலே பொதுவா போத்தி போத்தி வச்சுப்பாளோ இல்லையோ, வெளியில எல்லாரும் பாக்குற மாதிரி உடம்ப திறந்து காட்ட மாட்டா, வெளியில விட மாட்டா. அதை போல ராமனுடைய அழகை பார்த்த உடனே யாராவது கண்ணெச்சில் போட்டு விட்டால் என்ன செய்வது? இப்படிப்பட்ட தோள்களை நீ மறைத்து கொள்ள வேண்டாமா? சர்வபூஷண பூஷாருகாக, இந்த தோளுக்கு எத்தனை ஆபரணங்களை போட்டாலும் தகும். ஆபரணங்களை அணிந்து கொள்ள வேண்டும்னால் அழகு இருந்தா ஆபரணத்தை போட்டுண்டா அது கொஞ்சம் அதிகமா ஆகும். ஆபரணம் போட்டுண்டாலும் நமக்கு பிரயோஜனமே இருக்க மாட்டேங்கிறது. முன்னாடி இருந்த போதுதான் அப்படி அப்புறமும் இருக்கும். அப்படிப்பட்டவர் ஆபரணம் அணிந்து கொண்டு தேவையே கிடையாது. பகவானுக்கு தோளே அவ்வளவு அழகானது. அதில் ஆபரணங்களை சேர்த்தால் தோளுக்கு அழகு கூடுகிறதுன்னு சொல்ல முடியாது, ஆபரணத்துக்கு அழகு கூடுகிறது. நாம போட்டுண்டா அவ்வளவு அழகாலாம் இருக்கிறது கிடையாது. ஆனா பகவான் ஒரு மாலை சாத்தி கொண்டாலோ, அதுவும் அவர் பண்ணிக்கிற அலங்காரத்தை பாருங்களேன். பார்சாதி பெருமாளை சேவிச்சு பாருங்கோ, நம்பர் வாழ்த்துற ஸ்ரீ ரங்கநாதனை சேவிச்சு பாருங்கோ, அவர் எப்படி ஆபரணங்களை அணிந்து கொள்ளுகிறார். இங்கிருந்து ஆரம்பிச்சு கழுத்துலேருந்து இப்படி பதக்கம் பதக்கமா பதக்கம் பதக்கமா இருக்கும். எது வரைக்கும் பதக்கம் சாத்தின்னு இருப்பார், திருவடிகள் வரைக்கும் பதக்கம் இருக்கும். இங்கிருந்து ஹாரம் ஆரம்பிச்சா மனுஷர்கள்லாம் எது வரைக்கும் போட்டுப்போம், இது வரைக்கும் போட்டுப்போம். வயத்து வரைக்கும் போண்டாலும் என்ன இவ்வளவு நீளமா இருக்கு யாரான ஒரு மாதிரி பாப்பா. அவர் கால் வரைக்கும் தொங்க தொங்க கழுத்திலிருந்து மாலை போட்டிருக்கார். ஐயோ எவ்வளவு அழகு எவ்வளவு அழகுன்னு எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கோம். நாம ஒரு நாள் பண்ணி பார்த்தா தெரியும், அழகாவே இருக்காது. நமக்கு ஹாரம் என்பது கீழே கழுத்துக்கு கீழே ஒரு ஜான் வரைக்கும் வரலாம், அதுக்கு கீழே வந்தாலே நல்லா இருக்க போறது இல்லை. அவர் பண்ணிண்டா ஆனா என்ன அழகு. அத்தனைக்கும் அர்ச்சக சுவாமிகளுக்கு புதுசு புதுசா சாத்துவாளோ இல்லையோ, நேத்திக்கு இங்க கையில சாத்தின்னு இருந்த ஆபரணத்தை இன்னைக்கு மார்புல சாத்துவா, மார்புல இன்னைக்கு சாத்தின்னு இருக்கிற ஆபரணத்தை நாளைக்கு எடுத்து முதுகுல சாத்துவா, முதுகுல சாத்தின்றதை எடுத்து தலையில சாத்துவா. எப்படி வேணாலும் மாத்தி சாத்தலாம், எல்லாமே அழகா இருக்கும். நமக்கு அங்கங்க இருக்க வேண்டியதை போட்டுண்டாலே அழகா இருக்க மாட்டேங்கிறது. அதுதான் ஹனுமானுக்கு ஆச்சரியம். சர்வபூஷண பூஷாருகாகா, எல்லா ஆபரணங்களும் அணிந்து கொள்ள தகுதியுடைய தோள்கள் இருக்கும் போது கிமர்த்தம் ந விபூஷிதாக, ஏன் ஒரு ஆபரணமும் நீ அணிந்து கொள்ளவில்லை? அவருக்கு என்ன எண்ணம்னால், ஹனுமானுக்கு ரொம்ப கெட்டியான நெஞ்சம், ரொம்ப கடினமான நெஞ்சம் இருக்கும். அவரை பிடிக்க வேண்டும், அவரை உருக்க வேண்டும் என்றால் எந்த ஆபரணம் இல்லாத அழக காட்டணும்னு பகவானுக்கு எண்ணமா. நமக்கெல்லாம் இரும்பு போல் வலிய நெஞ்சம்னு ஆழ்வார் பாடுகிறார். ஒரு எதுக்குமே நாம் உருகிறதே கிடையாது. ஆழ்வார்களெல்லாம் பகவானை சேவித்த உடனே அப்படியே உடம்பே உருகி மனசு உருகி போயிடுறதான். உடல் எனக்கு உருகுமாலோ என் செய்கேன் உலகத்தீரேன்னு தொண்டரடிப்பொடி ஆழ்வார் கேட்டுனா. பகவான் ஸ்ரீரங்கநாதனை சேவிச்ச உடனே எனக்கு உடம்பெல்லாம் உருக ஆரம்பிக்கிறது, நிலைப்பாடோடு நிற்கவே முடியவில்லை, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்மளை பார்த்து கேட்டார். நமக்கு புரியல, இதெல்லாம் எங்க கிட்ட பொதுவா கேட்க மாட்டார்களே ஆழ்வார்கள் எல்லாம், அவர்களுக்குள்ளதானே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆலோசனை கேட்டுப்பா, என்ன திடீர்னு உலகத்தீரேன்னு நம்ம கிட்ட கேட்கிறார்னால் நமக்கு தானே உருக்கமே கிடையாது. பகவானை எத்தனை சேவிச்சாலும் எவ்வளவு அழகா இருந்தாலும் உள்ள சேவிக்க போகும்போது திருடமா இருக்கும், திரும்ப வெளியில வரும்போது இன்னும் திருடமா நன்னா வெளியில வந்துடும். அதான் இரும்பு போல் வலிய நெஞ்சம். அப்படி வலிய நெஞ்சத்தை உடையவர் தான் ஹனுமானும். நிறைய படிச்சவர், படிச்சிருக்கார்னாலே சட்டுன்னு ஒரு விஷயம் மனசு இழகவே இழகாது, ரொம்ப கெட்டிப்பட்டு இருக்குமோ இல்லையோ. அதனால ஹனுமானை கவர வேண்டும் என்றால் ஆபரணங்களை அணிந்து கொண்ட அழகு போராது, ஆபரணங்கள் இல்லாத தோழழக காட்டணும்னு பகவான் நினைத்தாராம். பகவானுக்கு அழகு என்பது பல ஆபரணங்கள் அலங்காரம் எல்லாம் பண்ணி கொண்டிருக்கும் போது அல்ல. திருமஞ்சனம் நடக்கும்போது அபிஷேகத்துக்கு ஆபரணங்களை எல்லாம் களைந்து வெறும் தன்னுடைய திருமேனியோடு சேவை சாதிக்கிறாரோ இல்லையோ, அந்த அழகுதான் உண்மையான அழகு. அந்த அழகை காட்டி ஹனுமானை கவர்ந்தாராம்.